எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் கட்டுப்பாடற்ற சிந்தனைகள், அதாவது racing thoughts அப்படின்னு சொல்றதுங்க. சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட பேசிட்டு இருக்கிற மாரி தான் இருக்கும். ஆனா, அவங்க மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு விஷயத்த சிந்திச்சுட்டே இருப்பாங்க. அதுவும் ஒரே விஷயத்த சிந்திக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுவும் இல்லங்க. இந்த விஷயத்த யோசிப்பாங்க, அதுக்காட்டி வேற ஒரு டாபிக் பார்ப்பாங்க, அதுக்காட்டி வேற ஒரு விஷயத்த பத்தி யோசிச்சுட்டு இருப்பாங்க. குறுக்குல பார்த்தீங்கன்னா, வேற ஏதாவது பேசுவாங்க. இந்த மாதிரி சிந்தனையே வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாம எதை எதையோ நினைச்சு, இல்ல எதேதோ நடந்தத நினைச்சுட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஓடுற மனநிலைய வந்து பார்த்தீங்கன்னா, கண்ட்ரோல் பண்றது அப்படின்றது ஈஸியான வேலை கிடையாதுங்க. ஒரு கை கால வந்துட்டு செய்யாத, தொடாத அப்படின்னு நீங்க கண்ட்ரோல் பண்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம். ஆனா உங்க மனதுல ஏற்படக்கூடிய பலவிதப்பட்ட சிந்தனைகள், இல்ல உங்களோட அச்சங்கள், இல்ல நீங்க போடுற திட்டங்கள், அது மாதிரி ஏதாவது ஒரு நினைவுகள் உங்க மனத வந்து ஓவரா ஆக்குபை பண்ணும்போது, உங்களோட சிந்தனைகள் அப்படின்றது கட்டுப்பாடு இல்லாம ஓடிக்கிட்டே இருக்குங்க. ஆனா இந்த மாதிரி கட்டுப்பாடு இல்லாத ஓடும்போது நீங்க எடுக்கக்கூடிய டெசிஷனோ, இல்ல உங்களோட மனநிலையோ எல்லாமே வந்து அஃபெக்ட் ஆகும். ஸோ racing thoughts அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, நல்ல விஷயம் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஒரே நேரத்துல நீங்க பல தரப்பட்ட விஷயங்கள வந்து சிந்தனை ஓட்டமா வச்சிருந்தாலும், அதுல ஒண்ணுமே நமக்கு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்காது. ஸோ ரேசிங் தாட்ஸ்லேருந்து எப்படி நம்ம மீண்டு வர்றது? அப்படின்னா என்ன? ஏன் அது நமக்கு வருது? அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கட்டுப்பாடற்ற சிந்தனைகள், அதாவது racing thoughts. இந்த racing thoughts அப்படின்னு நம்ம சொன்னோம்னாவே பார்த்தீங்கன்னா, சிந்தனையோட வேகம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த பத்தி யோசிப்போம். ஆனா ஓவரா யோசிப்போம். அதே நேரத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட மனநிலையும் பார்த்தீங்கன்னா, சில டைம் வந்து நல்லா அப்படியே ரிலாக்ஸ்டா இருக்கிற மாரி இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு ஒரு வேலை செய்ற மாரி இருக்கும். இந்த மாதிரி எதையாவது ஒண்ணு மாத்தி மாத்தி நம்ம பண்ணிட்டு இருப்போம். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா, தூக்கம் குறையும். தூக்கம் வந்து எப்ப சரியா இல்லையோ, அப்பயே இந்த கட்டுப்பாடற்ற நினைவுகள் அவங்களுக்கு இருக்குன்னு அர்த்தங்க. எப்ப racing thoughts அதிகமா இருக்கோ, கண்டிப்பா தூக்கம் அப்படின்றது சரியான நேரத்துல வராது. இது இல்லாம பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத கவலைகள் படுறது, மன அழுத்தம் படுறது, இல்ல மன சோர்வு இருக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த நமக்குள்ள உருப்படுத்தி கொடுத்துரும். ஸோ thoughts, சிந்தனைகளை நம்ம கரெக்டாக வந்து ரெகுலேட் பண்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. ஒரே வேலை நேரத்துல, ஒரே நேரத்துல பல சிந்தனைகளையும், பல திட்டங்களையும் நம்ம மனசு போட்டு ரொப்புவதால விரைவா எந்த விஷயத்தையுமே நம்ம டெசிஷன் எடுக்க முடியாம திணறி போயிடுறோம். ஸோ இதை எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு ரேசிங் தாட்ஸாக யோசிச்சுட்டே இருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. நீங்க வந்து எதுலையுமே கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ண முடியாம திணறிட்டு இருக்கீங்க. ஆனா அது யார்கிட்டயுமே உங்களால ஷேரும் பண்ணிக்க முடியல அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்க செய்ய வேண்டியது ஆழமான மூச்சு பயிற்சி, அதாவது deep breathing பிராணாயாமா அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி விஷயத்த செய்யணுங்க.
எப்ப நம்ம மூச்சு பயிற்சியை ரெகுலேட் பண்றோமோ நம்மளோட மனநிலை ஓட்டமும் அதுக்கேற்ற மாதிரி சீரா மாற ஆரம்பிக்கும். மூச்சை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துன்னா இழுத்து விடக்கூடாதுங்க. நிதானமாக ரிலாக்ஸ்டாக ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துட்டு உங்களோட மூச்சோட ஃபஸ்ட்டு அதோட ஃபோர்ஸை நீங்கள் பார்க்கணும். எவ்வளோ ஃபோர்ஸாக உங்கள் மூச்சு வந்து போயிட்டு வந்துட்டுருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆழமாக இழுத்து விடும்போது, அதாவது எப்படி விடலாம் அப்படின்னா ஒரு நாலு நொடி உள்ளே இழுத்துட்டு ஏழு நொடி நீங்கள் ஹோல்ட் அவுட் பண்ணிட்டு எட்டு நொடி வந்து வெளியில் ரிலீஸ் பண்ணுறது. இந்த மாதிரி நிறைய வந்து உங்களுக்கு லெவல்ஸ் இருக்குங்க. நீங்கள் ஜென்ரலாக வந்துட்டு இந்த ஒரு செட்டிங்கில் வந்துட்டு four is to seven is to eight இந்த ரேஷியோவில் ஒரு டெய்லி ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் தனியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மனம் ரிலாக்ஸ்டாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்களோட தெளிவுகள்லாம் குழப்பமாக இருந்த தெளிவுகள், தெளிவற்ற ஒரு நிலை எல்லாமே சேர்ந்து ரெகுலேட் ஆக ஆரம்பிக்கும். ரெண்டாவது விஷயம், மூளையை மையப்படுத்துகிற மாதிரி தியானத்துக்கு நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதாவது mindfulness meditation அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்களே வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக வந்துட்டு ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டமாக ஒர்க் ஆகணும். நான் இப்போது இங்கே இருக்கிறேன், தெளிவாக இருக்கிறேன், என்னோட முடிவெல்லாம் நான் கரெக்டாக தான் எடுக்கிறேன், என்னால் தெளிவாக எல்லா முடிவும் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு ப்ராக்டிக்கலாக ஒரு இடத்துல இருந்துட்டு நான் இப்போ relax பண்ணிட்டு இருக்கேன், நான் என் கூட நல்லா பேசிகிட்டு இருக்கேன், என்னால் நல்ல தெளிவான சிந்தனைகளை உருவாக்க முடியும் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நீங்கள் ரிலேட் பண்ணிக்கிறோங்க. இதுதான் mindfulnessன்னு சொல்கிறோம். இப்படி நீங்கள் சிந்தனைகளை நீங்களே ரெகுலேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் டெய்லி அப்படின்னு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த racing thoughts அப்படின்றது வந்து ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். மூணாவது பயிற்சி என்னன்னா ரைட் பண்ணுறது, அதாவது ஜேர்னலிஸ்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணுறது. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்கள் மூளையில் ஏற்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை ரெகுலேட் பண்ணுற மாதிரி அதை ரைட்டிங் ஃபார்மில் கொடுக்கலாம். எப்போ நீங்கள் ரைட்டிங் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ ஆட்டோமேட்டிக்காகவே ஓடிக்கிட்டு இருக்கிற சிந்தனைகள்லாம் என்ன பண்ணணும்னா ரெகுலேட் ஆகி உங்களுக்கு கரெக்டான வடிவத்தில் ரைட்டிங் ஃபார்மில் கொடுக்க ஆரம்பிக்கும். இல்லை இந்த காலத்தில் என்னால் உட்காந்து எழுதலாம், எனக்கு நேரம் இல்லை அப்படின்னா ஜஸ்ட் டைப்பிங் பண்ணலாம். நீங்கள் என்ன விஷயத்தை பற்றி அதிகமாக பண்ணிட்டு இருக்கீங்க, யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் டைப்பிங் பண்ணலாம். இப்படி நீங்கள் டைப் பண்ண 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 பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அளவு உங்களால் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ண முடியுது, எந்த அளவு உங்களால் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ண முடியுது, எந்த அளவு முடியலை அப்படின்றது தெரியும். இது ஃபர்ஸ்ட் நாள் நீங்கள் ஒரு அஞ்சு லைன் எழுதிருக்கீங்க அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாளில் ஏழு எட்டுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இது இன்க்ரீஸ் ஆகிட்டு வருங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா இன்னும் ஷார்ட்டாக உங்களுக்கு எழுதணும் அப்படின்னா டு do list மாதிரி எழுதலாம். இந்த மாதிரி டு do list ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படின்னு எழுதிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்கள் மனசு வந்து லைட்டாக வர்றது உங்களால் ஈஸியாக ஃபீல் பண்ண முடியும். அதே சேம் டைமில் உங்களோட திங்கிங்கும், அதாவது அன்கண்டிஷனல் திங்கிங்கும் ரெகுலேட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ரைட்டிங் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பயிற்சிங்க. நாலாவது விஷயம் உடற்பயிற்சி. எல்லா விஷயத்துக்குமே சைக்கலா psychology யில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துக்குமே சொல்லக்கூடிய விஷயம் உடற்பயிற்சி. இந்த உடற்பயிற்சி அப்படின்னா நீங்கள் ஹெவி வெயிட் சாம்பியன் மாதிரி நிறைய விஷயம்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. பேசிக்காக செய்யக்கூடிய வாக்கிங், இல்லாட்டி yoga, இல்லை ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ், இல்லை சைக்கிளிங் பண்ணுறது, இந்த மாதிரி பேசிக் ஒர்க்கை நீங்கள் பண்ணிங்கனாவே போதும், உங்களோட மன அழுத்தம் ஆட்டோமேட்டிக்காக குறையும். இயற்கையாகவே உங்களோட racing thoughts குறைஞ்சி உங்களை ரெகுலேட் பண்ண ஆரம்பிக்கும்.
அஞ்சாவது விஷயம், என்விரான்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட். என்விரான்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னா, நீங்க வந்து ஒரு டிவி, மொபைல் இல்ல ஏதாவது ஒரு சோஷியல் மொபைல்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இமெயில் பார்க்குறது, இல்ல சோஷியல் மீடியால பார்த்துட்டு இருக்கிறது, இல்ல டிவிய பார்த்துட்டு இருக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பழக்கத்துல இருக்கீங்க அப்படின்னா, நீங்க அந்த பழக்கத்த கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கணுங்க. உங்க சுற்றுப்புறத்த நீங்க அமைதியா இருக்கிற மாதிரி கொண்டு வரணும். டிவியும் சரி, மொபைலும் சரி, இல்ல மொபைல்ல பார்க்கக்கூடிய எனி சோஷியல் மீடியாவும் சரி, உங்களோட மனத வந்து relax பண்றதுக்கு உதவாது. நீங்க என்னதான் வந்துட்டு நான் relax பண்றதுக்கு தான் நான் மொபைல் பார்க்குறேன்னு சொன்னாலும், அது உங்கள relax பண்ண விடாது. ஸோ அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு, ஒரு மெதுவான இசையோ, இல்ல ஒரு தியானம் பண்ற மாதிரியான ஒரு சவுண்டோ, நீங்க அந்த மாதிரி தேர்வு செஞ்சுட்டு பண்ணீங்க அப்படின்னா, என்விரான்மென்ட்ட சவுண்ட் இல்லாம, இல்ல ஒரு குறிப்பிட்ட விதத்திலேயே ஒர்க் ஆகுற மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா, அப்போ உங்களுக்கு நேர்மறை சிந்தனைகள் உருவாகி, உங்களோட சிந்தனைகள் வந்து ரெகுலேட் ஆகி ஆரம்பிக்கும். ஆறாவது விஷயம், ஒன்ஸ் இந்த racing thoughts ப்ராப்ளம் வந்துருச்சுனாவே, நீங்க அதிகமா பண்ணக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, எதிர்காலத்த பத்தி ரொம்ப கவலைப்படுறது, டென்ஷன் ஆகுறது, அதுக்காக வந்து ரொம்ப ஃபியர் பண்றது, இந்த விஷயம்லாம் தான் உங்களுக்கு அது உங்களுக்குள்ளேயே அதிகமா வரும். அதுவும் பார்த்தீங்கன்னா, நெகட்டிவான விஷயங்கள தான் அதிகமா உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணிவிடும். ஸோ இந்த எதிர்கால அச்சங்களை நீங்க குறைக்கணும் அப்படின்னா, நேர்மறை சிந்தனைகளை நீங்களாவே வளர்த்துக்கணுங்க. நீங்களாவே என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு வாய் விட்டு சொல்ல ஆரம்பிக்கணும். என்னால எல்லா விஷயத்தையும் நல்லா பண்ண முடியும். எனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்னோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. என் மனசும் சரி, என் சிந்தனையும் சரி, நல்ல ஓட்டத்துல தான் இருக்கு அப்படின்னு திரும்ப திரும்ப நீங்க உங்கள டியூன் பண்ணிக்கணும். இப்படி டியூன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாள்லயே நேர்மறை சிந்தனை பழக்கம் உங்களுக்குள்ளேயே உருவாயிருக்கும். அப்ப தேவையில்லாத எதிர்கால அச்சங்கள் எல்லாமே குறைஞ்சு போயிடும். ஏழாவது, sleep டிஸார்டருக்கும் இந்த மாதிரியான ரேசிங் தாட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப சம்பந்தம் இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்ப எப்படி அதை வந்து நான் ரெகுலேட் பண்ணி கொண்டு வரதுன்னா, ஒரு நாளைக்கு நீங்க ஏ மோ ஒன்பது மணிக்கு தூங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, மறுநாளும் ஒன்பது மணிக்கு கரெக்டா பெட்டுக்கு போயிடுங்க. இப்படி நீங்க ஒரு ரொட்டீன் அலைன்மெண்ட் செட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, தூக்கம் அப்படின்றது ஒரே ந- ஒரே நேரத்துல கொடுக்கக்கூடிய பழக்கத்தை நீங்க உருவாக்குனீங்க அப்படின்னா, உங்களோட பயாலஜிக்கல் கிளாக்கு சரியாவே வந்து ஒர்க் ஆக ஆரம்பிக்குங்க. அப்படி நீங்க ஒர்க் பண்ற மாதிரி பண்ணிட்டீங்கன்னாவே racing thoughts அப்படின்றது அதிகமா வராது. கரெக்டா ஒன்பது மணி ஆனா உங்களுக்குள்ள தூக்கம் சொக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்படி நீங்க உங்களை ரெகுலேட் பண்ணி டியூன் பண்ணி கொண்டு வரும்போது racing thoughts அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா காணாமயே போயிடும். இது இல்லாம சில விஷயங்கள் என்ன பண்ணலாம்னா, நிறைய பேர் இப்போ சொல்றதெல்லாம் கிரீன் டீ குடிங்க, டீ குடிச்சிங்கன்னா மனது அமைதி வரும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ ஹெர்பல் டீஸும் நீங்க ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா டிராயிங் பண்றது, இல்லை எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு லேர்னிங் பண்றது, இல்லை மியூசிக்கல் சிஸ்டம் பண்றது. நீங்க வந்து மியூசிக் பண்ணலாம், இல்லைன்னா ஆல்ரெடி பண்ணியிருக்கவங்க இந்த மியூசிக்கே கேட்கலாம். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சில விஷயம் நீங்க பண்ணும்போதும் இதுவும் உங்களுக்கு ரேசிங் தாட்ஸ்லேருந்து விடுபடுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ racing thoughts ரொம்ப நாள் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்களுக்குள்ளேயே அடுத்தது ஆன்சைட்டி லெவலோ இல்லை ஒரு டிப்ரெஷன் லெவலோ இல்லை இன்சோம்னியாவிலையோ இருக்கும். ஸோ நீங்கள் அதை உங்களால் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வர முடியலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அப்போ நீங்கள் ஒரு மனநல ஆலோச ஆலோசகரோட உதவி பெறத்துக்கு போகலாம். இல்லை என்னாலேயே பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்களே வந்துட்டு ஒரு பிளானிங் கூட போட்டு வச்சுக்கலாங்க. ஃபர்ஸ்ட் நாள் நான் என்ன செய்யணும்னா, ஆழமான மூச்சு பயிற்சியை செய்யணும். ரெண்டாவது நாள் நான் mindfulness meditation பண்ணணும். மூணாவது நாள் வாக்கிங் இல்லாட்டி yoga இல்லை ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் பண்ணணும். நாலாவது நாள் அகைன் நான் மூச்சு பயிற்சியும் meditation உம் சேர்ந்து செய்யணும். அஞ்சாவது நாள் பாசிட்டிவ் சிந்தனை வர்ற மாதிரியான thoughts வந்து நான் எழுதி வச்சு படிக்கலாம், இல்லைன்னு நினைக்க ஆரம்பிக்கலாம். ஆறாவது நாள் டிஜிட்டல் டிடாக்ஸ், அதாவது நைட்டுக்கு நான் இந்த டைமுக்கு தூங்கணும், இனிமே மொபைல் பார்க்க மாட்டேன், இந்த டைமுக்கு மேலே நான் டிவி பார்க்க மாட்டேன் அப்படின்னு நீங்களே ஒரு டு do list மாதிரி போட்டுக்கிட்டு அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி அதை ஃபாலோ பண்ணலாம். ஏழாவது நாள் திரும்ப இதே ரொட்டீனை திரும்ப திரும்ப கொண்டு வரலாம். மார்னிங் சீக்கிரம் எழுந்துச்சி deep breathing பண்ணுறதோ, ஒரு ஷார்ட் வாக் போகிறதோ, meditation பண்ணுறதோ, இல்லை நைட்டில் உட்காந்துட்டு இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு டு do லிஸ்ட்டில் டன் லிஸ்ட்டில் எழுதினாலும் சரி, டு do லிஸ்ட்டில் எழுதி வச்சாலும் சரி, இப்படி மனதை வந்து ஒரு ரொட்டீன் டியூன் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே racing thoughts அப்படின்றது குறைஞ்சிக்கிட்டே வருங்க. இந்த மாதிரி குறைஞ்சிக்கிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய ஆன்சைட்டி போன்ற மன அழுத்தம் கொடுக்கக்கூடிய விஷயங்களும் குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு டாபிக்கோட திரும்ப மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.